சீமான் புண்ணியத்தில் ஈ.வெ. ராமசாமியின் பித்தலாட்டமான முரண்பாடான பேச்சுக்கள் குவியல் குவியலாக கிடைக்கிறது. அந்த வகையில் கிடைத்த ஒரு புதையல் ஈ.வெ. ராமசாமி இஸ்லாமியர்கள் குறித்து முரண்பட்ட கருத்துக்களை முட்டாள்தனமாய் பேசியது. அதனைப் பற்றி பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி இனி காணொலி. பார்ப்பனர் துலுக்கரால் தமிழ்நாட்டிற்கு பேராபத்து என்கிற தலைப்பில் வந்தது. பாகிஸ்தானிலும் இலங்கையிலும் பர்மாவிலும் இந்தியர்களை மூட்டை கட்டிக் கொண்டு வெளியே போகச் சொல்லுகிறார்கள். பர்மாவில் சொத்தை பிடுங்கிக் கொண்டு வெளியே போங்கள் என்கிறான். இப்படி இருக்கும்போது இங்கே இருக்கும் துலுக்கனுக்கு இங்கே என்ன வேலை? ஆப்கானிஸ்தானத்திற்கோ பாகிஸ்தானுக்கோ போகட்டும். உனக்கு இங்கே என்ன வேலை? இந்த நாடு உனக்கு எப்படி சொந்தம்? தமிழ்நாடு சரித்திரத்தில் நீ யார்? நீ தமிழனா? விடுதலை ஏப்ரல் 23 1964. மேற்கண்ட பேச்சை ஈ.வெ. ராமசாமி முஸ்லிம்களையே பேசிவிட்டார் என்பதற்காக பயன்படுத்திக் கொள்ள விரும்பவில்லை. இதிலும் தென்படும் ஈ.வெ. ராமசாமியின் முட்டாள்தனங்களை எடுத்து வைக்கவே இப்பேச்சை எடுத்துக் கொள்கிறோம். பாகிஸ்தானிலும் இலங்கையிலும் பர்மாவிலும் இந்தியர்களை மூட்டை கட்டிக் கொண்டு வெளியே போகச் சொல்லுகிறார்கள் என்கிறார் ஈ.வெ. ராமசாமி. இந்தியா என நாடல்ல இந்தியன் என்பது என் பேரல்ல என்ற ஈ.வெ. ராமசாமி இதில் மட்டும் இந்தியர்களை எனக் கூறி அனுதாபத்தையும் கூட்டத்தையும் சம்பாதிக்க விரும்பினாரே தவிர அறிவு நாணயம் இல்லை. காரணம் மியான்மர் என்கிற பர்மாவிலும் இலங்கையிலும் தமிழர்களை அடித்துவிரட்டியவன் பௌத்தனா முஸ்லிமா? யாரால் அடி வாங்குகிறோம் என கூட தெரியாமல் கருத்துரைக்கிற அளவிற்கு தான் ஈ.வெ. ராமசாமியின் பகுத்தறிவு இருக்கும்போது அதில் என்ன நியாயத்தன்மை இருக்கும்? பொய்மையும் வன்மமும் தான் இருக்கும். இங்கே இருக்கும் துலுக்கனுக்கு இங்கே என்ன வேலை? ஆப்கானிஸ்தானத்திற்கோ பாகிஸ்தானுக்கோ போகட்டும். உனக்கு இங்கே என்ன வேலை? இந்த நாடு உனக்கு எப்படி சொந்தம்? தமிழ்நாடு சரித்திரத்தில் நீ யார்? நீ தமிழனா? என்கிறார் ஈ.வெ. ராமசாமி. இந்த கேள்வி கேட்கிற அறிவு ஈ.வெ. ராமசாமிக்கு 1925 இல் ஏன் வரவில்லை? மிலாடிநபி கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசப்போனபோது இந்த அறிவு இல்லாமல் போனதா அல்லது அப்போது எந்த நாட்டிலும் தமிழர்கள் அடிவாங்காமல் இருந்தார்களா? 1940 களிலேயே பர்மாவில் பௌத்த பயங்கரவாதம் துவங்கிவிட்டது.
ஏற்கனவே நாம் சொன்னோம் ஒரு மதத்தின் யோக்கியதையை தெரிந்து கொள்ள வேண்டுமானால். அவை சிறுபான்மை மதத்தவர்களாக இருக்கிற இடத்தில் அதன் லட்சணத்தை பார்க்கக்கூடாது. பெரும்பான்மையாக இருக்கிற இடத்தில் என்னத்தன்மையில் இருக்கிறார்கள் என பார்க்க வேண்டும் என்று. இது பகுத்தறிவு பேசுபவனுக்கான பாலபாடம். ஈ.வெ. ராமசாமி பால பாடத்தையே காலம் போன கடைசியில் தான் கற்றுக் கொண்டிருக்கிறார். அதனால் என்ன நஷ்டமென்றால் இதுநாள்வரை முட்டாள்தனமாக. சுயநலத்துடன் பேசி வன்மத்தையும் தூவி. இங்கே இந்து முஸ்லிம் இடையே ஒருவித பதட்டம் இருந்ததற்கு ஈவெராமசாமியும் பொறுப்பு. 1947 இல் தேசப்பிரிவினையின் போது ஏற்பட்ட அவலத்தை பார்த்தும் கூட எந்தெந்த மதம் எப்படி என பார்க்கிற அறிவு வரவில்லை. அவர் கண்முன்னே நடந்த மாப்ளா கலவரத்தை பார்த்தும் அறிவு வரவில்லை. நாம் இதனால்வரை தூக்கி பிடித்த மதத்தை திடீரென்று பழிக்க நேருமானால். அதற்காக ஈ.வெ. ராமசாமி வெட்கப்பட வேண்டாமா. இவ்வளவு நாள் இதெல்லாம் தெரியாமலா இந்த மதங்களை எல்லாம் நீ ஆதரித்து பேசினாய் எனக் கேட்பார்களே கேட்டால் என்ன பதில் சொல்வது என வெட்கப்பட்டிருக்க வேண்டாமா. மெய்யான பகுத்தறிவாதி என்றால் வெட்கப்படுவான். தவறாக பேசிவிட்டால் தன்னிடம் ஏன் இந்த புத்தி தடுமாற்றம் நிகழ்ந்தது என வருந்துவான். ஆனால் ஈ.வெ. ராமசாமியின் முரண்பாடுகள் என்பது எப்போதும் தெரியாமல் நடப்பதல்ல. தெரிந்தே நடப்பது. வேண்டுமென்றே நடத்தப்படுவது. பாகிஸ்தானில் இந்துக்கள் தாக்கப்பட்டால் யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது. அவர்களிடையேவே ஷியா சன்னி முஸ்லிம் மோதலுள்ளது. தாக்கப்படுவதை நிறுத்துங்கள் என்று சொன்னால் ஒருவனும் காதில் வாங்க மாட்டான். ஆனால் பர்மாவில் இலங்கையில் தமிழர்கள் யாரால் தாக்கப்பட்டது பௌத்தனால் தானே. பர்மாவுக்கு அந்நாட்டு அரசே ஏற்பாடு செய்த பௌத்த மாநாடுகளில் எல்லாம் கலந்து கொள்ள சென்ற ஈ.வெ. ராமசாமி அங்கே போய் தமிழர்கள் தாக்கப்படக்கூடாது என பேசினாரா என்று பார்த்தால் கிடையாது. தமிழர்கள் ஒரு பக்கம் சாககிட்க தமிழர்களை தாக்கும் பௌத்தத்தின் புகழ்பாடிவிட்டு வந்து. ஐயோ பர்மாவில் தமிழர்கள் தாக்கப்படுகிறார்களே என இங்கே வந்து. தாக்கியவனைச் சரியாக கூட அடையாளங் காணாமல் விமர்சித்தால் ஈ.வெ. ராமசாமி அறிவு யோக்கிய அறிவா. பாகிஸ்தான் விஷயத்தில் கூட முகமது அலி ஜின்னா உட்பட அவர் சகாக்கள் பலரிடம் சகவாசம் வைத்திருந்த ஈ.வெ. ராமசாமி. தன் திராவிட நாட்டுக்காக ஜின்னாவுக்கு கடிதமெழுதிய ஈ.வெ. ராமசாமி இந்தியர்களோ தமிழர்களோ தாக்கப்பட்டால் என்ன செய்திருக்க வேண்டும். தனக்கிருந்த பழக்கத்தை கொண்டு குறைந்தபட்சம் இந்தியர்கள் தாக்கப்படக்கூடாது என கடிதம் வாயிலாகவாவது தொடர்பு கொண்டிருக்க வேண்டும்.
ஒரு தலைவனுக்குரிய பொறுப்புடன் எதனையுமே செய்யாமல். இங்குள்ள முஸ்லிம்கள் எல்லாம் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் நாட்டிற்கு ஓடிவிட வேண்டும். அங்கே இந்தியர்கள் தாக்கப்படுகிறார்கள் என சொல்வது. அறிவே இல்லாதவன் செய்யக்கூடிய சொல்லக்கூடிய செயல். உண்மையில் ஈ.வெ. ராமசாமி யோக்கியனாக இருந்தால் என்ன செய்திருக்க வேண்டும். என்ன சொல்லி இருக்க வேண்டும் முட்டாள்தனமாக இங்குள்ள முஸ்லிம்களை. ஆப்கானிஸ்தானுக்கு போ பாகிஸ்தானுக்கு போ என கூறி இருக்கக்கூடாது. மதப்பற்றுக்கு முதலிடம் தராமல் தேசப்பற்றுக்கு முதலிடம் தர வேண்டும் என அறிவுறுத்தியிருக்க வேண்டும். அது தான் அறிவுள்ளவனின் வேலை. ஏன் மதப்பற்று தேசப்பற்று என கூறுகிறோம் என்றால். மௌலான முகம்மதலி என்கிற அன்றைக்கு பிரபல தலைவராக இருந்த தலைவர் ஒருவர் மறைந்தபோது ஈ.வெ. ராமசாமி கூறியது. முதலில் நான் முஸ்லீம் பிறகுதான் நான் இந்தியன் என்று அடிக்கடி சொல்லுபவர். இவ்வருங் குணங்கள் கொண்ட ஒரு கலங்கா வீரர் மாண்டது உலக இயற்கையே யாயினும் வருந்தாமல் இருக்க முடியாது. குடியரசு துணைத்தலையங்கம் ஜனவரி 11 1931. தேசப்பற்றைவிட மதப்பற்றை உயர்வாக சொல்லும் ஒரு நபரை பெருமைக்குரியவராக வர்ணித்துவிட்டு. இங்குள்ள முஸ்லிம்கள் எல்லாம் பாகிஸ்தானுக்கு ஓட வேண்டும் என சொல்வது முட்டாள்தனம் தானே. மவுலானா முகமதலியின் மத பக்தி என்கிற தலைப்பில் மே 23 1926 தேதி எழுதப்பட்ட தலையங்கத்தில் ஈ.வெ. ராமசாமி கூறியது. மவுலானா முகம்மதலி ஒரு கூட்டத்தில் பேசும் போது இஸ்லாத்தை அழிக்க விரும்புவோரின் கையிலிருந்து அதை காப்பாற்ற வேண்டுமென்றும் இதுசமயம் இஸ்லாத்துக்கு ஆபத்து வந்திருக்கிறதென்றும் சொல்லி வருகையில். நாம் இந்துக்களுடன் நேசபாவமாயிருக்க தயார். ஆனால் நம்மோடு சண்டைபோட இந்துக்கள் விரும்பும் பட்சத்தில் இந்தியாவிலுள்ள 7 கோடி முஸ்லிம்களும் 21 கோடி இந்துக்களை பணிய வைக்கமுடியும். நமது நபிகள் நாயகம் காலத்தில் 15 பேர் சேர்ந்து ஒரு சைனியத்தை ஜெயித்து விட்டார்கள். ஆகையால் 7 கோடி மகம்மதியர்கள் 21 கோடி இந்துக்களை ஜெயிப்பது கஷ்டமல்ல என்று சொன்னாராம். இதை சுதேசமித்திரன் இந்துக்களுக்கு மகம்மதியர்கள் பேரில் துவேஷம் உண்டாகும்படி. மவுலானா முகமதலியின் முழக்கம் என்கிற தலைப்பின் கீழ் எழுதியிருக்கிறது. மவுலானா பேசியவைகளில் நமக்கொன்றும் ஆச்சரியமில்லை. மவுலானா சொன்னதில் யாரும் குற்றங் கருத மாட்டார்கள் என்றே நினைக்கிறோம். என எழுதியுள்ளார் ஈ.வெ. ராமசாமி. இந்தியாவிலுள்ள 7 கோடி முஸ்லீம்கள் 21 கோடி இந்துக்களைப் பணிய வைக்க முடியும். என சொன்னதை யாரும் குற்றங் கருத மாட்டார்கள் என்றே நினைக்கிறோம் என்கிறார் ஈ.வெ. ராமசாமி. காந்தியை போல் ஈ.வெ. ராமசாமி இந்து முஸ்லிம் ஒற்றுமை பற்றி பேசியதில்லை. பல மதங்கள் உள்ள எந்த நாட்டைப் பார்த்தோமேயானாலும். மதங்களிடையே ஒற்றுமை மிக மிக அரிதாகவே உள்ளது.
அவ்வாறாக இருக்கும் சூழலில், இருக்கிற ஒற்றுமையைக் கெடுக்காத வண்ணம் தன் பேச்சிருக்க வேண்டும் என சற்றும் சிந்திக்காத ஈ.வெ. ராமசாமி, அதற்காக கடுகளவு கூட உழைக்காத ஈ.வெ. ராமசாமி, தன்னால் முடிந்த அளவு முறுகலை வளர்த்துவிட்டு, திடீரென்று ஞானோதயம் வந்தவர் போல், பார்ப்பனர் துலுக்கரால் தமிழ்நாட்டிற்கு பேராபத்து, இங்குள்ள முஸ்லிம்கள் எல்லாம் பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் ஓட வேண்டும் என எழுதினால், அதனைப் பைத்தியக்காரத்தனமான, முட்டாள்தனமான, பொறுக்கித்தனமான, அறிவே இல்லாத நபரின் பேச்சாகதானே எடுத்துக் கொள்ள முடியும்.